குவித்து வைத்திருந்த எல்லாம் மழையால் முளைத்து விவசாயிகள் வேதனையோடு இடத்திலே தெரிவித்தார்கள் நாங்கள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே இருபது நாட்கள் நெல்மணியிலே திறந்த வெளியிலே கொட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம் இருந்தாலும் மழை காரணத்தினால் நெல்மணியெல்லாம் முளைத்து

இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலில் சென்று காற்றல் பதில்கின்ற ஒரு லோட்பு கேட்கின்ற பொழுது நாலு ஒன்றுக்கு எட்டு ஒன்று தொள்ளாயிரம் மூட்டை தான் கொள்முதல் செய்யணும் ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நாலு ஒன்றுக்கு ரெண்டாயிரம் மூட்டை நாங்கள் கொள்முதல் செய்கிறோம் விடுமுறை நாட்களில் கூட நாங்கள் தொடர்ந்து விவசாயிருந்து நெல் கொள்முதல் செய்யணும் என்ற ஒரு தவறான கருத்தை ஒரு பொய்யான கருத்தை பதிவு இது விவசாயிக்கு விரோதமான செய்தி கட்டணத்தை என்று பகலென்றும் பாராமல் சுமார் நூறு நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் பொறுமையை செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் இருக்கின்றது இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை கம்பித்தான் இருக்கிறது இந்த நெல் மூட்டைகளை விற்பனை செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த பணத்தை வைத்து தான் இந்த ஆண்டு முழுவதும் குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது விவசாயிகளுக்கு நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதல் கொடுப்ப செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்து நீங்களே படைப்பிடிச்சிங்க சில பெண்மணி அழுகிறார் நான் நகைகள்லாம் போட்டிருந்தேன் நகையெல்லாம் அடமானம் வச்சு தான் அதில் இருக்கிற பணத்தை வச்சு தான் நான் வந்து இந்த நெற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த ஜெர்மனி குழந்தை பேச்சு வச்சுருக்கிறேன் இருபது நாட்களாக அன்றைக்கு நான் பொறுப்பு செய்கிறேன் நாளைக்கு பொறுப்பு செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முனத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டுக் கொடுவோம் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுக் கொடுவோம் இன்னும் பொறுப்பு செய்யாத ஒரு சூழலுக்கு நிலலாம் முடிச்சுக்க வச்சு என்ன எனக்கு தெரியவில்லை கதறுகின்ற காட்சிய தொலைக்காட்சியே நீங்க படம் பிடிச்சிருக்க கண்ணீர் விட்டு அணுகிறார் இது மிக கொடுமையான செயல் இன்னைக்கு உணவு உற்பத்தி பெருக்குன்னு சொல்றோம் ஆனா உணவு உற்பத்தி பெருக்குனா கூட அதை இந்த அரசு குறையாக இந்த விவசாயிகள் இருந்து நெல்லை குடும்பம் செய்யாதது கைதாகாத தனமாகத்தான் நம்ம பார்க்கணும் எவ்வளவு சிரமப்பட்டு விவசாயிகள் உற்பத்தி செய்கிறார்கள் குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறாங்களோ அது மேலே நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த நெண்மணிகள்லாம் போட்டி பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பார்க்க பார்த்து என்பதை நேர்த்தவை தெரிவிக்கிறேன் அது மட்டும் இல்ல செறிவிட்டப்பட்ட அரிசி இன்னைக்கு மத்திய அரசு அனுமதி கிடைக்கல அதனால தான் நாங்கள் வந்து பொறுமையாக கொள்முதல் செய்ய முடியும்னு ஒரு தவறான கருத்து சொல்லியிருக்கிறது

லாரி வருகின்ற அந்த ஓட்டுநர் சொல்றாரு எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க எப்படி எப்படி வந்து இந்த இந்த நேரடி இருக்கிறது நெல்லை எடுத்து இப்படிப்பட்ட தான் ஆட்சியில் என்று அரசாத்தான் பார்க்க முடியும் அதே போல அமைச்சர் சொல்றாரு வேளாண் பட்ஜெட் வேளாண் பட்ஜெட் என்ன போட்டு ஒவ்வொரு ஆண்டும் வேளாண் மானி பொறி நடக்கும் விவசாய வளர்ச்சி வளர்ச்சி பார்க்கும்போது அண்ணா திமுக ஆட்சியிலிருந்து நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் திமுக ஆட்சியில் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது தான் வளர்ச்சி இன்றைக்கு விவசாயத்து வளர்ச்சி அவ்வளோதான் இருக்கு அதே போல இன்றைக்கு முதலமைச்சர் தருமபுரி மாவட்டத்தில் சென்று அதிமான் போட்டியில் போன அங்க விவசாயிகள் எளிதாக தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்தில் பயிர்கிடம் பெறலாம் ஆன்லைன்லேயும் நீ விண்ணப்பிச்சா போதுன்னு சொல்லி அங்கே ஒரு துவக்கி வச்சுட்டு தந்த தமிழகத்தில் சுமார் நாலாயிரத்தி நானூறு இன்றைக்கு தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கம் இருக்குது இது எல்லாமே செயல்பாட்டு வரும் அப்படின்னு சொல்லி திறந்து ரெண்டு மாசம் ஆச்சு ஏன்னா அது பயன்பாட்டுக்கு வர எல்லாம் ஒரு வெற்று தான் இந்த ஆட்சியிலே பார்க்க முடியும் இந்த நேரத்தில் சார் நடப்பாண்டு வந்து மூன்று மடங்கு விளைச்சல் அதிகமா இருந்த போதிலே கொள்முதல் வந்து அதிகமா பண்ணிக்கிட்டு உணவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு அது மட்டும் இல்லாம குறைஞ்ச விட்டு ஆதார விலையை உயர்த்தி இருக்கணும்னு சொல்லியிருக்காரு அதை பற்றி நீங்க சொல்லுங்க சார் அதாவது ஆதார விலை ஏற்றுக்கா இடுபொருள் விலை ஏறி நல்லா புரிஞ்சு நானும் ஒரு விவசாயம் இருக்கிறேன் ஆக இன்னைக்கு செலவு இடுபொருள் செலவு அதிகமாகி போச்சு அத அதுக்கு தகு மாதிரிதான் கொடுக்குறாங்க கணக்கு பார்த்தா பழைய விலையே தான் கிடைக்கும் விவசாயிகளுக்கு இந்த இடுபொரு செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தினால தான் உயர்த்தி கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு என்ன லாபம் கிடைக்குதோ அதே லாபம் தான் இப்பவும் கிடைக்கும் விவசாயிக்கு ஒன்றும் அதிகமான கிடைக்க போறது இல்லை அதான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க அது மாதிரி சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு போயிட்டாலும் கொடுக்குறாங்க இது வரைக்கும் வரல இந்த குறைவா தான் இருக்குது முடிசா கொடுக்கல கரும்புக்கு நாலாயிரம் ரூபா ஒரு மெட்ரிக் டன் கொடுக்குறாங்க ஆதார விலை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆதார் நாலாயிரம் கொடுக்கல அது மட்டும் இல்ல சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் மாவட்ட நிர்வாகம் கணக்கிடணும் வேளாண்மை துறை அதிகாரிகள் எவ்வளவு டெல்டா மாவட்டத்தில் எவ்வளவு குறை சாக்குபடி பயிற்சி எவ்வளவு விளைச்சல் இருக்கணும்னு அதை கண்டறிந்து அதற்கு தக்கவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு விவசாயிகள் இந்த பாதிப்புக்குள்ள அழைக்க மாட்டாங்க அதெல்லாம் எதுவுமே செய்யல எதுவுமே கண்டுக்கல இன்னைக்கு உற்பத்தி அதிகம் சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நேரடி கொள்முதல் திறக்க வேணும் அப்ப அதுக்கு உடனுக்குடன் அந்த நேரடி கொள்முதல் விவசாயம் கொடுக்கின்ற நெல்லை கொள்முதல் செய்யும் அப்படி செஞ்சா விவசாயிகள் பாதிப்புள்ள பாதிப்புள்ள இருக்க மாட்டாங்க இன்றைக்கு மழையில் நுழைந்து மூட்டை குரம் இன்னைக்கு விவசாயிகளுடைய நெல் குரல் அரசாங்கத்துக்கு பிரயோஜனம் இல்லை விவசாயிகளுக்கு பிரியோஜனம் இல்லை தெரு நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயம் அது மட்டும் இல்ல நேரடி நெல் கொள்முதல் போய் பார்த்தேன் அந்த டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர்ல பார்க்கும்போது அந்த நெல் மணியும் முளைச்சிரு பல மூட்டைகள் எல்லாம் நீங்க ஊடகம்ல வந்தீங்க பார்த்தீங்க அதுவும் இன்னைக்கு மழையில் அழைஞ்சு முளைச்சிருக்குது இதை நஷ்டமா யார் ஏத்துக்கிறது பிரசங்கன்னு ஏத்துக்கிறது அப்ப நிர்வாகம் சரியில்லைன்னு அர்த்தம் நிர்வாகம் சரியா இருந்தா இதையெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டும் அவர் விவசாயம் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை கூட கொள்முறை செய்யறாங்க கொள்முதல் செய்த நெல்லை கூட முழுமையாக பாதுகாக்க முடியாத அரசாங்கம் இந்த அரசாங்கம் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி ஒரு நாள் வந்து ஒரு வருடத்துலேயே பார்த்தீங்கன்னா அதிக அளவில் மழை பெற்றுக்கிறாங்க இப்போ அந்த இடத்துல தாழ்வான இடங்களில் சில இடங்களில் குறைஞ்ச மழை பெற்றாலே அதிக அளவில் இன்னும் பதிவு செய்யிருக்கீங்கன்னு தான் ஒரு போய் மக்கள் சொல்கிறாங்க இப்போ பல இடங்கள் ஆய்வு செய்ய வேண்டியிருக்கீங்க அங்கே உள்ள மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அதை நடவடிக்கை எடுத்துருக்காங்க மக்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை பல நாட்கள் நாங்கள் கொண்டு வந்து நேரடி கொள்முதலுக்கு முன்னாடியே சாலைகளை தூக்கி செஞ்ச நெல்ல கொள்முதல் செய்யவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கை வச்சிருக்காங்க இதுதான் மிக மிக முக்கியமா இருக்கு அதோட அண்ணா திமுக ஆட்சி இருக்கும் பொழுது விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் நாங்க வந்து புயல் வெள்ளம் இப்படி பண்ண இயற்கை சீற்றத்தால் பேரடி வருகின்ற காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பயிர்கள் சேதமடைந்தால் விளைச்சல் சேதமடைந்தால் அதற்குண்டான நிவாரணம் கொடுத்தது அண்ணா பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டுத் தொகையை பெற்று தந்த அரசாங்கம் அண்ணா தான் பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தின் மூலமாக அதிகமாக இழப்பீட்டுத் தொகை பெற்று அதிமுக அரசாங்கம் அது மாதிரி விவசாயிகள்லாம் நான் போய் பார்க்கும்போது இது இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்தில் விவசாயிகள் கேட்டுக்கு அரசாங்கத்தை கோரி வச்சிருந்தா எங்களுக்கு இது மாதிரி பல முறை பாய்ச்சிருந்த ஆட்சியில் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நிபாரமும் கிடைக்கலன்ற ஒரு கருத்து சொன்னாங்க ஊடகத்தில் கூட பதிவு பண்ணிக்கிறீங்க சார் டிபிசி அனுப்பக்கூடிய சேனலில் கூட முறைகேடு நடந்திருக்கு அதுக்காக ஜாரிய ஒப்பந்தங்களில் நிறைய முறைகேடு நடந்திருக்கு அங்கே இருக்க ஊழியர்களே சொல்கிறாங்க அதை பற்றி கேட்டு சொல்லுங்கள் சார் சார் இருக்கிற மூட்டை இது இதுதான் நீ இது சொன்னீங்கன்னா இன்னும் நின்று போயிடும் இதை வச்சுக்கிட்டு இருக்கிற மூட்டையும் எடுக்க மாட்டாங்க அப்புறம் இதுங்களா ஏற்கனவே விவசாயம் தத்தளிச்சுட்டு இருக்கிறோம் கடலில் தத்தளிச்சுட்டு இருக்கிறான் என்றைக்கு உற்பத்தி செய்யப்பட்டு நெல்லை விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறான் நீ இதெல்லாம் போய் தோண்டி எடுக்குமா இதை காரணம் காட்டி அப்படியே போட்டுடுவாங்க அப்புறம் இருக்கிற நெல்ல கொள்முறை செய்ய முடியாது உள்ளூர்மை கொடுப்பது விவசாயி உற்கனை செய்யப்பட்ட இன்னைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட்ட திறந்த வெளியில் குவிக்கப்பட்டுகின்ற இந்த நெல் மூட்டைகளை உடல் அடிதரை கருத்து கோரிக்கால் அடிப்படையில கவுர்மம் செய்ய வேண்டும் ரெண்டாவது இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்துள்ளது அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல் மணியில் உண் நெல் மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள் எல்லாம் கட்டுந்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத் துறையை வழங்க வேண்டும்

அதாவது இந்த அரசாங்கம் எப்பொழுது அமைக்கப்பட்டதோ எப்பொழுது ஆட்சி வந்தோ அதில் இருந்து விவசாயிகளுக்கு எந்த நன்மை கிடைச்ச மாதிரி தெரியலி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கிட்டப்பது இரண்டு முறை விவசாயிகள் இந்த வெள்ளை சேர்த்தால் பாதிக்கப்பட்ட பொழுது இரண்டு முறை நாங்கள் வந்து வயிற் காப்பீட்டு திருத்தமோ கொடுத்தோம் இழப்பீடு கொடுத்தோம் அதிமுக ஆட்சிங்கிற போது நல்லா தூர்வாரணும் தூர்வார்கின்ற பொழுது அந்த தண்ணியெல்லாம் அடிச்சிடும் இந்த ஆட்சியில் முறையாக தூர்வாரில் ஒன்று இரண்டாவது பயிர் காப்பீட்டு திட்டம் சொன்னீங்க அதிமுக ஆட்சியில் வந்து முறையாக பயிர் காப்பீடு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறாலும் எப்பொழுதெல்லாம் விவசாயிகளின் பயிர் சேதப்படுகிறதோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அதிமுக ஆட்சி இந்தியாவிலேயே அதிமுக ஆட்சியில் தான்

தெர் மேல்மைகளை என்னي செஞ்சு அத உள்ள அடுக்க முடியும் இல்லேனா கஷ்டம் அதே இந்த அரசு உடனே செய்ய வேணும் ஆனா இந்த அரசு செய்ய தவறுது இதனால ஒரு சைடு கூடிய பாதிக்கு போறாங்க ஒரு கையிலாகாத அரசு இல்லாத அரசு எதுவாக தெரிவிக்காத பதத்த இவ்வளவு பாதி ஏற்பட்டுது சார் Delhi நிர்வாகத்தில இருந்து செஞ்ச ஒரு விஷயம் சார் இதோ அதாவது இன்னொね அநாதி முகாஜ் கண்ட பொழுது துவை சாகுபடிக்கு நான் வந்து

இன்றைக்கு திறந்த வெளியில் குவித்திருக்கின்ற நெல் பணிகள் சாலை ஓரமாக குவித்திருக்கின்ற நெல் பணிகள் போர்க்கால அடிப்படையில் அந்த நேரடி விவசாயம் கோரிக்கை கேள்வி எல்லாம் எதிர்காலத்தில் என்னுடைய அண்ணாதிபற்ற செயல்படுத்துவோம் என்னென்னலாம் தவறு செய்யோ அதையெல்லாம் இந்த தவறுல கண்டுபிடித்து நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படுற விவசாயம் என்பது ரத்தத்தை நிறுவிய மண்ணிலே செஞ்சு குடைத்து இன்றைக்கு

எதிர்கட்சி தலைவர் நீங்க அனுமதி வாங்கி வாங்கித்திருப்பாரு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிய மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது சரி விட்டுப்பட்ட மிக்ஸ் பண்ணலான் அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாம பதில் சொல்றாரு சட்டமன்ற தெரிய முறையா அணுக வேணுங்க அதுக்கு ஆட்சி இருக்குது ஆட்சியாளர்கள் எதை சரியான நேரத்தில் செய்வோமோ அதாவது சரியான முறையை செய்யணும் அதை செய்ய தவறிவிட்டு மற்ற மேல பழி பலி சுமத்தி இவங்க தப்பித்து விடக்கூடாது

கூட நம்ம திரும்ப என்னோடய வந்து பிரதான எதிர்கட்சி ஏற்கனவே முப்பத்தி ஒன்றாண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி வந்த கட்சி இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்ட பொழுது கண்ணீரில் தந்தெடுத்துக் கொண்டிருக்கிற பொழுது அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அரசியல் செய்ய வரல இவர்களை போல் அரசு செய்கின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அதிமுக கட்சி அது ஆளுங்கட்சியாக சரி ஆளுங்கட்சியில் இருக்கும் போதும் சரி எதிர்கட்சியில் இருக்கும்போது சரி ஆனாலும் அவர்களுக்கு வேற வழி கிடையாது இது ஒரு ஒரு சாயத்தை பூசு பார்க்குறாரு என்ன உங்களுக்கே தெரியும் இப்போ காலையில் இருந்து வந்துருக்கீங்க உடல் நோக்கத்திற்கு என்னோட தான் நான் அரசியலை பண்ணேன் எப்பொழுதும் நான் கேட்குறது என்ன இப்பொழுதாவது போர்க்கால அடிப்படையில் விவசாயம் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இன்றைக்கு சாலையிலையும் திறந்த வெளியிலையும் குவிச்சு காவல் காத்துட்டு இருக்கிறாங்க இப்படிப்பட்ட அவலங்களில் இருந்து போக்குங்க உடனடியாக போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும் நாங்கள் சொல்கிறோம் இது என்ன சரியானது தான் இதில் என்ன தவறு இருக்குது இதில் என்ன அரசியல் இருக்குது சார் மழை பாதுகாப்பு நடவடிக்கையில் தமிழக துணை நிற்பணும் சொல்லிட்டு பிஜேபி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு அதையும் அது மட்டும் இல்ல முதலமைச்சர் ரெண்டு மூணு நாளைக்கு பற்றி நினைக்கிறேன் இந்த பேட்டி கொடுக்கும்போது மூணு நாள் பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சு ஏன் நீங்க பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏழு பத்து நினைக்கிறேன் ஏழு பத்தில் இதே அறிக்கை கொடுக்க ஏழு பத்தில் இவரெல்லாம் செய்வாங்க சரியாக செயல்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லி நம்முடைய அறிக்கையில் நேரடி நெல் கொள்முதல் நிலைகள் மூலம் விவசாயம் உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அழைக்களிக்கும் விடியா திமுக மாடல் அரசை கண்டிக்கிறேன்னு அப்பொழுதே கொடுத்தேன் ஏழு பத்திலே கொடுத்தேன் இன்னைக்கு என்ன தேதி இருபத்தி மூணு நினைக்கிறேன் இருபத்தி ரெண்டு எவ்வளோ நாள் ஆச்சு நான் கொடுத்தல் வந்து வேகமாக துரிதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இந்த நெல் பணிகள்லாம் மழையில் நிறைஞ்சு முளைச்சிருக்காரு விவசாயிகள் பாதிப்பு நான் எச்சரிக்கை கொடுத்த அப்ப கூட அப்பவுமே இந்த அரசு கண்டுகொண்டு இல்லை இதனால விவசாயம் கடுமையா பாதிச்சிருக்கிறாங்க அது மட்டும் இல்ல நான் இங்கே வருவதாக தெரிஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம் எங்க திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயிகளை சந்திப்பதாக தெரிஞ்சு விடுங்க இரவோடு இரவாக லோட் பண்ண போய் லாரி போய் கண்டுபிடிச்சி எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குதுன்னு அதில் வாடகை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இதையெல்லாம் முதல் முப்படியே செயல்பட்டு இருந்தார் எதுக்கு நான் வர வேண்டிய அவசியமே இருந்திருக்கு இதுல எந்த அரசியல் நீங்களே பத்திரிக்கை கூட போய் பாருங்க இதில் என்ன அரசியல் இருக்குது அரசியலே செய்ய வந்தேன் இது வரைக்கும் அரசியலே பேசல நீ கேட்கறதுனால தான் அந்த செய்தி கூட சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்தது விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த பாதிப்பு வந்து விவசாயிகளை

ஆனால் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இந்த அரசாங்கத்தினுடைய தவறின் காரணமாக அந்த நெல்மணிகள்லாம் முடிச்சிருக்கு குறிப்பிட்ட காலத்தில் இந்த விவசாயத்தில் இருந்து இந்த நெல் மூட்டைகள்லாம் கொல்மு செஞ்சு தான் அந்த பிரச்சனையை வந்திருக்காரு இது அரசனுடைய தவறு இருந்தாலும் விவசாயிகள் பாதிக்கப்படுது வேற வழி கிடையாது விவசாயிகள் இன்னைக்கு முளைச்சு போன நெல்லை இன்னைக்கு கொள்முதல் செய்ய மாட்டாங்க ஈரப்பதம் இருபத்தி இரண்டு சதம் இருபத்தி நாலு சதம் இருக்குது அதையும் கொள்முதல் செய்ய மாட்டாங்க விவசாயிகள் என்ன செய்யும் பல நாள் காரணத்தால வச்சிருந்த காலத்துல இந்த நெல் எல்லாம் எதுக்குமே போயிட்டு இப்படிப்பட்ட நிலையத்துல கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த விவசாயிகளை அவளுக்கு உண்டான நிவாரணத்தை அரசு பழக்க வேண்டும் நேற்று வரைக்கும் உள்ள அரசாங்கத்தோட பாதிப்பு நிலவரமும் விவசாயிகள் சொல்ற பாதிப்பு நிலவரமும் டோட்டல் கண்ட்ரஸ்டா இருக்கு நேற்று வரைக்கும் அரசாங்கத்துல எட்டு பாதிப்பு கணக்குக்கும் விவசாயிகள் சொல்ற கணக்குக்கும் டோட்டல் கான்ட்ரஸ்டா இருக்கு

மாறநேரி ரெண்டு கொள்முதல் நிலையத்தில் பதிமூணாயிரம் மோட்டை கொள்முதல் செஞ்சு டிபிசியில் எனக்கு கொடுத்துருவாங்க இன்னும் ஆறாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யணும் எந்தலூர் ரெண்டு நிலையத்தில் பன்னெண்டாயிரம் மூட்டை டிபிசியில் கொள்முதல் செய்யப்பட்டு அப்படின்ற எடுக்காது ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருக்குது இப்படி அந்த ஒரு பகுதியில் மட்டும் ஒரு தொகுதி மட்டும் ஐம்பத்தி ஆயிரத்தி ஐநூறு மூட்டை எனக்கு கொடுத்துருக்குறாங்க ஒரு சில நேரடி கொள்முதலுக்கு கொடுக்க போறோம் அதே போல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் காரிக்கோட்டையில் ஐயாயிரம் மூட்டை இன்னும் செய்யாமல் உள்ள ஏற்கனவே செய்யப்பட்டு ஐயாயிரம் மூட்டை அடுக்கி வேறையூரில் பத்தாயிரம் செய்யாமல் வெளியில் உள்ள வந்து பத்தாயிரம் மூட்டைக்கு மேலே செஞ்சு அடுக்கி வந்து உடனே எடுத்துகிட்டு அதில் ஐயாயிரம் மூட்டை எம்எல்ஏ அதில் ஐயாயிரம் மூட்டை கொள்முறை செய்ய இருக்குது நாங்கள் ஏற்கனவே கொள்முறை செய்யப்பட்ட ரெண்டு இடத்துலையும் ஆறாயிரம் ஐயாயிரம் மூட்டை அங்கே அதில் இருப்பு அந்த குடோனில் இருக்குது அதையும் டிபிசி குடோனுக்கு எடுத்துகிட்டு போகிட்டு போனேன் இதையெல்லாம் இந்த டிபிசி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அடுக்கி வைக்கப்பட்ட அந்த கோட்டைகள்லாம் ட்ரோனில் கூட தான் அந்த டிபிசியில் காலியாக இருக்குது அப்பதான் விவசாயுடைய நெல்லை கொடுமை செய்ய முடியும் அப்படின்னு தெரியும் அதே நேரத்தில் முதலமைச்சர் சொல்றாய் என்ன சொல்றாருன்னா தொடர்ந்து அமைச்சர்களும் அதிகாரிகளும் தொடர்ந்து அறிவுமரி கொண்டு வந்து இருக்காங்க யூ மாநில ஆசர் அந்த மா மாவட்டத்தில் அனைபேருக்கும் விவசாயிகளோட பிரச்சனை மட்டும் இல்லாமல் அனைவரோட பிரச்சனை மட்டும் கூட பேர் வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க நீங்க வந்து எது வீட்டு தலைவராக இருக்கிறதால புரஞ்சாய்க்காது சொல்லியிருக்காரு எப்படி பார்த்தீங்கன்னா சொல்றது வேணாம் அப்படின்னு சொல்றது வேணும் நீங்களெல்லாம் பாத்தீங்களா இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க நீ கூட நபர்களும் பத்திரிக்கை நபர்களும்

பல திறந்த வெளியில அவர்கள அடிக்கி அந்த மலைகளை முளைச்சிருந்தது எல்லாமே அதே போல திறந்த வெளி ஒரு பகுதியில மூணு இருக்குன்னு உற்பத்தி செய்யப்பட்டது இதுவரைக்கும் ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் இவர்கள் வந்து கொள்முதல் செய்யிருக்கேன் நாற்பத்தஞ்சு சதவீதம் கொள்முதல் செய்யலீங்க அங்கங்க கிடக்குது ஒரு சில தான் பார்த்துட்டு வந்துருக்கோம் இந்த ஒரு சில இடத்துலயே எவ்வளவு எண்ணிக்கையுடைய மூட்டைகள்லாம் எல்லாம் இருக்குதுன்னா முழுதான் கணக்கிட்டா எவ்வளவு இருக்கும்

நேரடியாக நீங்க எல்லாம் வந்து பத்திரிக்கா உடம்பு அத்தனையும் வந்து பார்த்தீங்கல்ல இதை கொள்முதல் செய்யணும்னு தான் நான் சொல்லுவேன் இதை கொள்முர் செய்ய முடியலன்னா அந்த அரசான் எதுக்கு இருக்குது ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பது ஒத்துக்கிறாங்களே அவைய யார் பாதிக்கிறாங்க விவசாயம் தானே பாதிக்கிறாங்க என்னைக்கு விவசாய வாழ்வாதாரமே இந்த நிலை நம்பி தான் இருக்குது வேற எந்த சொர்சொயிலும் கிடையாது இப்படிப்பட்ட சூழ்நிலையில அரசு அவரை വിളிப்பறது செயல்படுன்னு சொன்னா அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருந்தா என்ன செய்யும் இப்போ 1500 ஏக்கர் வந்து சம்பாாய இருக்க நடுங்காக அது சடீடரா நிக்குது நீங்க கொள்முதல் பத்தியே பேசணும் நடுங்க பயிரும் நீங்க பயிரை வாங்கிட்டு வந்தா ஊ وقلناதா ஊன்றதா பிடிக்க முடியல இவர் உத்துமொதமா அந்த அரசுனோ தோள் விடுது எல்ல கொள்முதல் செயினல தோள் விடுஞ்சிடுது இந்த விவசாயிகள் நடவு செய்த பயிரையும் கா காப்பாற்றுவதற்கு எப்ப வித முயற்சி எடு அனைத்துவர்களையும் இந்த அரசு தான் பார்க்கப்படுகிறது இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எந்த நன்மை கிடைக்கப்படவில்லை என்பதுதான் யதார்த்தமான நிலைமை கிடைக்கலாம் பரவாயில்ல உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக விற்க முடியாத ஒரு அவல நிலை இந்த ஆட்சியில் இருப்பதுதான் பார்க்க முடியுது இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெல் கொள்முடியத்தில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டறி அவளுக்கு தக்க நிவாரணம் அளிக்கிறது அன்போட கே